Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான காராமணி சாதம் தாங்க. அது One pot சூப்பராக கம கமன்னு சுட சுட சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இது கூட நீங்கள் எதுவுமே வச்சு சாப்பிடல, ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா, ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவைன்னு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் அளவுக்கு காராமணி நைட்டே ஊற வச்சு எடுத்தாச்சு. ஏன்னா காலைல வந்து நம்ம சமைக்கிறதுக்கு கரெக்டாகவே இருக்கும். 2 விசிலுக்கு மேலே விடக்கூடாது. இப்போ வந்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். குக்கரில் ஒரு 3 கரண்டி அளவுக்கு எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுல, கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கூடவே வந்து மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும், உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியது தான். இதை நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்க வேண்டியது தான். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிறது அளவுக்கு முழு பூண்டு வந்து நல்லா தோல் உரித்து தட்டி நல்லா எடுத்துக்கணும். ஒரு பெரிய பூண்டாக எடுத்துக்கணும் நல்லா. ஏன்னா இஞ்சிலாம் போட போகிறது பூண்டு தான் நல்லா ஃப்ளேவராக நல்லாவும் இருக்கும். 3 போல் பச்சை மிளகாய் நீல வாக்கில் வெட்டி அதையுமே கூட சேர்த்துக்க வேண்டியதான். 2 போல் வெங்காயம் வந்து அதையுமே நீல வாக்கில் சேர்த்து நல்லா உதிரியாக பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கூட அது கூட சேர்த்து நல்லா அதையுமே வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி 2 தக்காளி பழமாக எடுத்து அதையுமே நல்லா வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அப்படி சப்போஸ் வதங்கலாம் கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து வதங்கிடுச்சு. மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பலாம் நிறைய போடல. ஏன்னா 3 போல் பச்சை மிளகா போட்டிருக்குன்னா இன்னும் காரம் அதிகமாக இருக்கும். அதனால கம்மியாக தான் வந்து நம்ம மசாலா போட்டுக்க போகிறோம். கரம் மசாலா பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்க வேண்டியது தான். கூடவே மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையுமே கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான். காராமணி வந்து நம்ம 2 விசில் விட்டுருக்கோம்ல, மீதி வந்து நம்மளுக்கு சாப்பாடோடு சேர்ந்து வேகும் போது கரெக்டாகிடும். ரொம்ப விசில் விட்டிங்கன்னா கொலையாக இருக்கும், சாதோடு சேர்ந்து குழஞ்சி போயிட்டால் நல்லா இருக்காது. இப்போ வந்து காராமணியும் கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த மசாலா அது கூட சேர்ந்து வதக்கும் போது நல்லாயிருக்கும் நம்மளுக்கு வாசமாக. இஞ்சி பூண்டு போடலனாலுமே இது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம பூண்டு நிறைய போட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காராமணி வேக வச்ச தண்ணி வந்து ஊற்றிக்க வேண்டியதான். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வைக்கணும். நம்ம வந்து விசில்லாம் விட போகிறல, தம்மில் போடும்போது இன்னும் சூப்பராக ஒரு அரிசியோட ஒரு அரிசி ஒட்டவே ஒட்டாது, உடையும் உடையாது. இப்போ நல்லா வந்து தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்து நல்லா வந்து கொதி வரும்போது நம்ம வந்து அரிசி வந்து போட்டால் நல்லாவே இருக்கும். இப்போ அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் பாஸ்மதி ரைஸை ஊற வைக்கக்கூடாது. இப்போ சப்போஸ் பாஸ்மதி ரைஸ் செய்யல விருப்பம் இல்லைன்னா நம்ம நார்மலாக எப்பயுமே சாப்பாடு வடித்து சாப்பிட்ற அரிசியிலே செஞ்சாலுமே சூப்பராக தான் இருக்கும். அதையுமே நல்லா ஊற வச்சு 1க்கு 2.5 கிளாஸ் அளவுக்கு அதுக்கு தண்ணி ஊற்றணும் சாப்பாட்டு அரிசினா. இப்போ வந்து பாஸ்மதினா 1க்கு 2 நான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் தம்மில் தான் போட போகிறேன். அதனால் இப்போ நல்லா வந்து தண்ணி கொதித்து வடியட்டும். அதுக்கப்புறமா நான் வந்து நம்ம தம் போடலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்க வேண்டியது தான். தண்ணி நல்லா வந்து கம்மியாகட்டும்.
இப்போ வந்து ஒரு முழு நெல்லிக்காவை வந்து நம்ம புளிக்கு எலுமிச்சைக்கு பதிலாக ஒரு நெல்லிக்காய் வந்து நல்லா சீவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் இன்னும் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணி விட்டு டம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து உருகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொத்தமல்லி இருந்ததுன்னா நல்லா வந்து கொத்தமல்லி தூவிக்கோங்க. புதினா வேணாலும் புதினா போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம் தான், வாசனைக்கு என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கொத்தமல்லி தூவிட்டு நம்ம வந்து மூடி போட்டுற வேண்டியதாக. குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தான். இந்த தண்ணி அளவு வச்சு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடணும் ஸ்டவ், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஒரு சாதத்தோடு ஒரு சாதம் ஒட்டாமல் நல்லா வந்து பளபளன்னு இருக்கும். இப்போ வந்து தம்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது தான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் பண்ணும்போது செம்ம வாசனையாக இருக்கும். நம்ம நெல்லிக்காய்லாம் போட்டுருக்கிறது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளி எலுமிச்சைக்கு பதிலாக இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலைல பசங்களுக்கு என்னடா லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுன்னு இருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். காராமணி இதில் என்ன வேணாலும் போட்டு இந்த மாதிரி செய்யலாம். இப்போ ப்ளைட்டில் வச்சு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நம்ம எதுவுமே அப்பளம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.